Y squared is equal to 8x என்ற பரவளையத்திற்கு t is equal to 2 தொடுகோட்டு சமன்பாடு காண்க. துணை அலகு வடிவத்தை பயன்படுத்துக. ஃபர்ஸ்ட் நாம வந்து கொடுத்துருக்கிற பரவளையத்தினுடைய ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா y square is equal to 8x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொதுவாக நமக்கு பரவளையம் எந்த வடிவத்தில் இருக்கும் அப்படின்னா y square is equal to 4ax. Okay, so வந்து கொடுத்துருக்கிறத இந்த வடிவத்தில் எழுதி a கண்டுபிடிக்கலாம். So this is equal to 4 பெருக்கல் 2 x, which implies a is equal to 2. நாம என்ன கண்டுபிடிக்கணும்? தொடுகோட்டு சமன்பாடு கண்டுபிடிக்கணும் துணை அலகு வடிவத்தை பயன்படுத்தி. ஸோ நமக்கு அதுக்கு ஃபார்முலா தெரியும். ஃபர்ஸ்ட் அந்த ஃபார்முலா எழுதிக்கலாம். அதாவது பரவளையத்தின் தொடுகோட்டின் துணை அலகு வடிவம் அப்படிங்கிறது என்னன்னா y t is equal to x plus a t square. Okay, so நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்து இங்கே a வந்து என்னது 2ங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். t is equal to 2ங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டையும் இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ y பெருக்கல் tங்கிறது என்னது 2 is equal to x plus ஏயும் 2 தான். ஸோ இங்கே t 2 square. So இங்கே 2y is equal to x plus இது 4 பெருக்கல் 2 8. ஸோ நம்ம இதை வந்து காமனான ஃபார்முக்கு மாற்றிடலாம். x minus 2y plus 8 is equal to 0. So இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இதுவே தேவையான தொடுகோட்டின் சமன்பாடு ஆகும். அடுத்து கணக்கு பார்க்கலாம். 12x square minus 9y square is equal to 108 என்ற அதிபரவளையத்திற்கு theta is equal to pi by 3 தொடுகோடு மற்றும் செங்கோட்டு சமன்பாடுகளை காண்க. குறிப்பு துணை அலகு வடிவத்தை பயன்படுத்துக. ஃபர்ஸ்ட் நாம வந்து கொடுக்கப்பட்ட அதிபரவளையத்தின் சமன்பாடு எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 12x square minus 9y square is equal to 108 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து மொத்தமாக இதை வந்து 108ஆல டிவைட் பண்ண போறேன். டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 12x square by 108 minus 9y square by 108 is equal to 1. Okay, so இதுலேருந்து x square by 9 minus y square by 12 is equal to 1. So இங்கேருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து a square is equal to 9. So அதுலேருந்து a is equal to 3. Okay, அதுக்கப்புறம் b square is equal to 12, அதுலேருந்து b is equal to root 12, this is equal to 2 root 3. Okay, so நமக்கு இந்த 2 கிடைச்சிருக்குது. ஓகே.
இது வந்து என்னது நமக்கு b. Okay, so நமக்கு தொடுகோடு மற்றும் செங்கோட்டு சமன்பாடு கண்டுபிடிச்சிருக்காங்க, கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. துணை அலகு வடிவத்தை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது நமக்கு ரொம்ப சிம்பிளானது. ஏன் அப்படின்னா வந்து அதுக்கு டேரெக்டாக ஃபார்முலா இருக்குது. அப்படியே ஃபார்முலாவில் நம்ம வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் முடிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் வந்து என்னது தொடுகோட்டு சமன்பாடுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். அதிபரவளையத்திற்கான தொடுகோட்டின் துணை அலகு வடிவம் வந்து என்னது x secant theta divided by a minus y tan theta divided by b is equal to 1. Okay, so நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்து என்னது theta is equal to pi by 3 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்னது 60 டிகிரி. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது எல்லாத்தையும் சப்ஸ்டிட் பண்ணால் முடிஞ்சு போச்சு. So x secant pi by 3 divided by ஏனுடைய value என்னது 3 minus y tan pi by 3 divided by இங்கே பியினுடைய வேல்யூ என்னது 2 √3 is equal to 1. Okay, so நமக்கு என்ன தெரியும், secant pi by 3 is equal to நமக்கு 2 அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் tan pi by 3 is equal to √3 அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ இந்த ஃபார்முலா வந்து என்னது இங்கே வந்து சப்ஸ்டிட் பண்ணுறோம். ஸோ x இங்கே 2 டிவைடட் பை 3 மைனஸ் இங்கே y இங்கே √3 டிவைடட் பை 2 √3 is equal to 1. So இங்கே √3 √3 கேன்சல் ஆயிரும். ஸோ மொத்தமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஆறால் வந்து என்னது மல்டிப்ளை பண்ணுறோம். மல்டிப்ளை பண்ணும்போது இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஆல்ரெடி இங்கே 2 இருக்குது, இந்த 3 வந்து கேன்சல் ஆகும்போது நமக்கு இங்கே 4x அப்படின்னு கிடைக்கும். மைனஸ் இங்கே வந்து என்னது 2 கேன்சல் ஆகிட்டு அப்படின்னா என்னது 3y மிச்சம் இருக்கும். ஸோ இங்கே வந்து என்னது 6 இருக்கும். ஸோ இதை வந்து என்னது நம்ம வந்து பொதுவாக நமக்கு தேவையான மாதிரி மாற்றி எழுதிக்கலாம். ஸோ அது வந்து என்ன இருக்கும், 4x minus 3y, இந்த 6 இந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் 6 is equal to 0. Okay, so இதுதான் நமக்கு தேவையான தொடுகோட்டின் சமன்பாடு. ஓகே, ஸோ நம்ம கணக்கு வந்து என்னது இதோட முடியலை. நமக்கு என்ன வேணும்னா நமக்கு செங்கோட்டு சமன்பாடு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அதுக்குரிய ஃபார்முலாவை எழுதிக்கலாம். அதிபரவளையத்திற்கான செங்கோட்டின் துணையலகு வடிவம் என்னது ax divided by secant theta plus by divided by tan theta is equal to a square plus b square. So இப்போ வந்து என்னது நமக்கு இங்கேயும் நமக்கு என்ன தெரியும், தீட்டா அப்படிங்கிறது என்னது நமக்கு pi by 3 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஏ அப்படிங்கிறது என்னது 3x divided by secant pi by 3 plus b அப்படிங்கிறது என்னது 2 √3 y divided by tan pi by 3 Is equal to a square அப்படிங்கிறது 9 ப்ளஸ் பி ஸ்கொயர் அப்படிங்கிறது 12. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது 3x divided by நமக்கு சீக்கன் பை பை 3 என்ன தெரியும்? 2 அப்படின்னு தெரியும். ப்ளஸ் இங்கே 2 √3 y divided by tan pi by 3 வந்து என்னது √3 அப்படின்னு தெரியும். ஸோ 9 ப்ளஸ் 12 வந்து என்னது 21. ஸோ இங்கே வந்து என்னது இந்த 3 3 கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து மொத்தமாக ரெண்டால பெருக்கலாம். ஸோ ரெண்டால பெருக்கும்போது என்னது இங்கே 3x plus 4y is equal to 42. So இதை வந்து எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா வந்து என்னது நம்ம 3x plus 4y minus 42 is equal to 0. So இதுதான் வந்து என்னது நமக்கு தேவையான செங்கோட்டின் சமன்பாடு. ஸோ அதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.